கொஞ்சம் இருங்க, இனிமேதான் நமக்கு மழை பொழிவே அதிகரிக்க போகுது. இதுவரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்யாம இப்படிப்பட்ட நாட்கள் தான் நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்தோம். இந்த ஜூன் மாதம் ஆரம்பிச்சதுல இருந்து மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சது. மற்றபடி பெரும்பாலும் எந்த ஒரு மாவட்டத்திலும் மழை அந்த அளவுக்கு தீவிரம் ஆகலை, அதுதான் உண்மை. அப்படியே மழை வந்திருந்தாலும் மிதமான மழை, கனமழை மட்டும் வட தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு போயிருக்கு. ஆனால் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் தொடர்ந்து ஜூலை மாதங்களிலும் நம்ம ரெட் அலர்ட்லாம் கொடுத்திருந்தோம் ஆரம்பத்தில். இப்பவும் சமீபத்தில் ரெட் அலர்ட் மற்றும் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த மழையினுடைய தீவிரம் மிக கனமழை மற்றும் அதி கனமழை எச்சரிக்கை ஜூலை ஆரம்பத்திலையும், அதாவது குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்திலையும், அதே போல வரக்கூடிய ஜூலை மாதம் ஆரம்பத்திலையும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்க போகுது. இதை குறித்ததான தகவல் மிக முழுமையாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு, காற்று சுழற்சிகள் இன்னும் எத்தனை உருவாகும் அப்படிங்கிற தகவலையும் இப்போ நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் அடுத்தடுத்து வரும் நாட்களில் இரண்டு சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த இரண்டு சுழற்சிகள் காரணமாக ஒரு 4-5 மாநிலங்கள் கண்டிப்பா பாதிக்கப்படும். ஏன் சொல்றோம் அப்படின்னா, இது சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை மே மாதம் ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து நிறைய மாநிலங்கள்ல வெள்ளப்பெருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாற்றிக்கொண்டே இருக்கு. இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே இறுதியில ஆரம்பிக்கப்பட்டாலும் எப்பொழுது தீவிரமானாலும் அது அதி கனமழையாகவே இருக்கிறது. கனமழைன்னு சொல்லி எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியல. எல்லா மாநிலங்கள், உதாரணமா கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒரிசா, மேற்கு வங்கம்னு எங்கு பார்த்தாலும் அதி கனமழையை தவிர நம்ம எதுவுமே பார்க்க முடியறதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகளும் தீவிரமாகிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். வங்கக்கடலில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உருவாகும் இரண்டு தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தின் இடையே கரையை கடந்து அதீத மழை பொழிவு 40 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்னு அதீத மழை பொழிவு அந்த பகுதிகளில் கொட்டி தீர்த்திடும். இதன் காரணமாக ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்திடுறோம். அதே மாதிரி தமிழகத்தில் வருகிற ஜூலை முதல் வாரத்தில் கடலோர மாவட்டங்களில் மீண்டும் மிதமானதிலிருந்து கனமழை அதிகரிக்க போகுது. மற்ற மாநிலங்கள் ஒரு பக்கம் மழை இருந்தாலும் நமக்கு எப்போங்க மழை பொழிவு அப்படிங்கிறதா பலருடைய கேள்விகளாக இருக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஜூலை 2, 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கும். சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். காற்று கண்டிப்பாக இருக்கும். அடுத்த சுற்று மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ஜூலை முதல் வாரத்தில் வரக்கூடிய மழையானது பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. அதுவுமே குறிப்பா மாலை மற்றும் இரவு நேரங்களில் தான் அந்த மழையுமே பதிவாகக்கூடும். ஆகவே தமிழகத்தில் வருகிற ஜூலை முதல் வாரத்தில் கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுன்னு பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும். ஆகவே நண்பர்களே, ரொம்பவே உஷாராக இருங்க. இனி எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் சற்று அதிகமாக காணப்பட்டாலும், குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகி வருகிறது. ஓரளவுக்கு இயல்பான வெப்பநிலை தான், பெரிதளவில் ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லை. இருந்தாலும் இந்த வெயில் தொடர்ச்சியா வந்து இருக்கு அப்படிங்கிறதுனால பலருக்கும் அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கு. இது ஏதாவது வானிலை திடீர்னு மாறுமா, சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி ஒரு மழை பொழிவை கொடுக்குமா அப்படின்னு பலருடைய கேள்விகள். கண்டிப்பா அதை நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உண்டு. ஆனா அது இப்போ இல்லை, ஜூலை முதல் வாரத்துல மறுபடியும் ஆரம்பிக்கும். ஏற்கனவே நம்ம ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தோம். ஜூன் 25, 26 மற்றும் 27கள்ல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்கும்னு. ஏற்கனவே நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவாச்சு. ஜூன் 25, 26ல நிறைய மாவட்டங்கள்ல மழை தீவிரமானதை பார்த்தோம். இப்போ நமக்கு ஜூலை முதல் வாரத்திலும் மழை வாய்ப்புகள் சற்று இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தற்போதைய நிலவரப்படி வெயிலின் தாக்கம் பகலில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஜூலை மாதங்கள்ல நமக்கு கனமழையும் பெரும்பாலான பகுதிகளில் கண்டிப்பா தீவிரமடையும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் நிறைய இடங்கள்ல அவ்வப்போது கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்போ இனி வரும் நாட்கள் ஒரு சில பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம் போல இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை கிடைக்கும். நீலகிரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் கனமழையும், கோயம்புத்தூர் நகர பகுதிகள் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இது போன்ற இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு. எப்போங்க எங்களுக்கு மிக கனமழையெல்லாம் வருமா, கோயம்புத்தூர்ல ரெட் அலர்ட்லாம் மறுபடியும் கொடுப்பாங்களா? கண்டிப்பா இருக்க போது. அதற்கான தேதிகள் வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூருக்கு அடுத்து எப்போ ரெட் அலர்ட்டுங்கிறத அடுத்து வரக்கூடிய ஜூலை மாதத்துல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். அது வரைக்கும் பொறுமையாக ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு தெரிய வரும். தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மாலை, இரவு அல்லது நள்ளிரவில் மிதமானதிலிருந்து கனமழைக்கு வாய்ப்பு வரும் நாட்களிலும். ஆகவே மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பகுதியாக மழைக்கான வாய்ப்பு. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாச்சுங்கிறத நம்ம ஸ்கிரீன்லேயே உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளவு மழை வந்து எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாயிருக்கு அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரம் வரக்கூடிய ஜூலை மாதங்களிலும் தொடர்ந்து அதிகரிக்க போகுது. ஏன்னா கேரளா போன்ற மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும். அதன் காரணமாக தொடர்ந்து அப்படியே நம்ம தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சியும் அதிக அளவு மழை பொழிவு பதிவாகும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் ஜூலை முதல் வாரத்தில் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கும். ஜூன் இப்போ முடிகிற வரைக்கும் பகுதியாக லேசானதிலிருந்து மிதமான மழை வேணா எதிர்பார்க்கலாம். ஜூலை தொடங்கியவுடன் படிப்படியாக டெல்டா மாவட்டங்களிலும் கணிசமாக மழை வாய்ப்பு இருக்கும். அதே போல தென் மாவட்டங்களிலும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் ஜூலை முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்படுது. கர்நாடகாவில் வரும் நாட்களிலும் தொடர் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது. என கர்நாடகா மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் பெய்து வரும் தொடர் மிக கனமழை காரணமாக அதிக அளவு உபரி நீர் பொறுத்த வரைக்கும் திறக்கப்பட்டு வருது. இதெல்லாம் நம்ம முன்னாடியே சொன்னதுதான், எதுவுமே தற்செயலா சொல்றது கிடையாது. 1,00,000 கனஅடி தண்ணீருக்கு மேல கர்நாடகாவிலேருந்து திறப்பாங்க, திறக்க போறாங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல அதிக அளவு வெள்ளப்பெருக்கு கண்டிப்பா வரதான் போகிறது, அதுல எந்த மாற்ற கருத்தும் இல்லை. அதனால காவிரி கரையோர மக்கள், அந்த மேட்டூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த காவிரி கரையோர மக்கள், அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவிரி கரையோர மக்கள் தயவு செய்து உஷார் நிலையில இருங்க. எந்த நேரத்திலும் காவிரி ஆற்றில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு, இப்போவே நமக்கு வந்து தண்ணீர் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு, இதை விட மிக மோசமான ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படலாம். அதற்கான சாத்தியமான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உஷாராக இருங்க. தொடர்ந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் அடுத்து வரும் நாட்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி கொண்டே இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.